டேய் கூப்பிடுண்டா. ஏன் இவ்வளவு அண்ணா இங்க வாங்கோ. அதில் நினைக்கிற ஒரே விஷயம், நீங்க ஹாப்பியா இருக்கணும்ன்றது. சரியா? அந்த கூட இருந்த காதல, கூட இருந்த தார காதல் எப்பயும் இருக்காது.
ஓ.
காதல் இன்னும் மாறல. எங்க போறீங்க? வாங்கோ. அந்த அன்னைக்கு அவரை கூப்பிடு எடுத்துக்கோங்க. பர்த்டே போய் அந்த அன்னைக்கு உட்காந்துருக்க. ஒழும்பா ஒழும்பா எங்க நிக்கிறீங்க? இருக்கலாம், வாங்க அங்க வாங்க. ஆட மாட்டீங்களா? ஐயோ பாட்டியை விழுத்தி விட, பாட்டியை விழுத்தி விட்டுறாங்க.
சரி, அப்ப அண்ணாக்கு என்ன பேர்?
பாலசுதா.
பாலசுதா. எப்படி கூப்பிடுவாங்க? பாலான்னு கூப்பிடுவாங்களா, சுதான்னு கூப்பிடுவாங்களா? சுதான். ஏன் பாலா நல்லா இல்லையா? வேணாம், உங்களுக்கு பிடிக்கல. மற்றபடி இந்த பேர் மகன் பேரும் பாலா தானா?
மகன்
இது என்னடா பாப்பா, மற்ற மகனுக்கு பேர் சுதாவா?
பாவேந்த.
பாவேந்தன், நல்ல பேரு. வா. சரி, அப்ப எத்தனாவது பர்த்டே அப்ப எனக்கு?
41.
41 பர்த்டே. என்ன வயசு போகுதுன்னு சரண்டு போதா இல்லை சுலோவா போதா?
நோமலா போகும்.
நார்மலா போகுது. சரி, ஓகே. அப்ப அண்ணாக்கு இன்றைக்கு பிறந்த நாள் என்ன பர்த்டேயால எங்களை அனுப்பி விட்ட நம்ம கேக் வெட்ட சொல்லி கேக்கெல்லாம் வெட்டி கொஞ்சம் கொஞ்சம் கிஃப்ட் அந்த நேரம் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் மகிழ்ச்சி படுத்த சொல்லி, நாங்கள் மகிழ்ச்சி படுத்தினா பதிலுக்கு நீங்கள் மகிழ்ச்சி படுத்துவீங்களா? என்ன தர போறீங்க?
அன்பு தான் தரணும்.
நல்ல. ஸோ அப்போ நாங்களும் அன்பை தந்துட்டு விட்டு போறோம். I love you Mickey, போம்பா. சரி வராது. எப்படி நாங்கள் எல்லாம் கொடுக்கணுமா?
இப்போ
வேற எங்களுக்கு அன்பு வேற.
நீங்கள் இப்போ எந்த வீட்டை இல்லையே, நீங்கள் வர இல்லையே, மச்சான் வீட்டையெல்லாம் வந்திருக்கிறீங்க. அப்போ அன்பு கேட்டேன்.
அப்போ உங்களை விட்ட கூட்டிட்டு போங்க வேணாம்ப்பா, கூட்டி கொண்டு போய் தான் செய்யுங்க. சரி, ஓகே. ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த கேக் கொடுத்துருவோம். சரி, அண்ணாக்கு ஹாப்பி பர்த்டே போட்ட ஒரு அழகான கேக் கொண்டு இதில் வச்சிருவோம். ரைட், ஒரு மினி கேக் கொடுத்து விட்டுருக்கணும். வெட்டி சாப்பிட்றதுக்கு வெட்டி எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். ஓகே, கேக் பிடிச்சிருக்கா? சிலந்து வேலை கிடக்கு, வாழ்க்கை இப்படி தான் சிக்கன் சிலந்து வேலை மாதிரி. ஆனால் அதுக்குள்ளே தான் வாழணும், ஒன்றும் சேராதானே. சரி, ஓகே. அண்ணாக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லக்ஷ்மி வந்துவா பிடிங்கோ. சரி, இப்போ லக்ஷ்மி சும்மா வராமல் அவள் காசு கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? காசு. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தருக்கு மொய் கொடுப்போம் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா அந்த மாதிரி உங்களுக்கு லக்ஷ்மி கடாச்சம் கிரெடிட் பண்ண சொல்லி ஒரு குறிப்பிட்டதுக்கு பணம் இருக்கு. அப்போ நீங்கள் இப்போ அன்பு கொடுப்பேன்னு சொன்னீங்க, அது கூட போய் சொல்லலாம். ஏன்னா எங்கிட்ட காசு இருக்கு உங்கள்கிட்ட இப்போ. அப்போ நீங்கள் என்ன வாங்கி தரலாம்? KFC போகலாம், KPC போகலாம், பீட்சா ஹட் போகலாம், பொப்பைஸ்.
அப்படி நான் ஆசைப்படுறேன். நான் வந்து கஷ்டப்பட ஏழைகள் சாப்பிடணும்.
நீங்கள் ஆசைப்படல, எங்களுக்கு ஆசையா இருக்கு.
அதுதான் நான்.
அப்ப நானும் ஏழை தானப்பா, கனகாலமா சாப்பிட்டு விளாங்க
நீங்கள் ஏழைன்னு நான் என்ன மணி எப்படி இது பலூட்டா எனக்கு காசை கொண்டாந்தாரீங்க, பலூட்டா வாரீங்க.
என்னண்டு. ஆனா ஆற கொடுத்தப்பா, அது நான் கொடுக்கலையே, நான் ஏழையப்பா, நான் பரம ஏழை, இல்லாட்டி இந்த வேலையும் செய்ய போறேன்.
ஆ
ஆ ஏன் அவசரப்படுறீங்க?
யார் தம்பி அனுப்பியிருப்பான்?
ஆடை இருக்கிறது முதல்ல இதை கேட்டேன் நான் அவனை ஃபாதர் புட்டை அவிக்கிறது ஒன்று கொட்டணும் என்ன போறேன் வா, பச்சைப்பட்டு சாப்பிட்றது போறேன். இன்னும் ஜாமான் வாங்கடா கொடுக்கறதுக்கு. சரி, பிடிச்சிருக்கு லக்கு மிக்கி சோக்கா இருக்கு. அவருக்கு மனுஷி இருக்கு கேட்கணும் ஐயா, கொஞ்சம் மடக்கிற பிளான். சரி, ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் உடுப்புகளும் வந்தது. சரி, அப்படிங்க கொஞ்சம் மாடலாக தான் நீங்கள் போடுறீங்க உடுப்பேன், அப்படித்தானே? ரைட். அப்போ அதுக்குள்ள மாடல் எடுத்து வெளியே பாருங்க ஒன்று இருக்கா, அதான் எடுத்து பாட்டி காட்டுங்க முதல்ல. அள வேண்டாவா போடுவா. சரி, வடிவான ஜீன்ஸ், அதே மாதிரி ஒரு ஷர்ட் கொடுத்துருக்கேன், பிடிச்சிருக்கா?
மகன் போடுற ட்ரௌசர்
நீங்களும் போடலாமாப்பா. எத்தனை வயசு உங்களுக்கு இப்போ? 40 தானே, அது போடலாம்.
காணும்.
ம் சரி. யார் இது? பாட்டியோ மாமியா?
மாமி.
நான் அப்பா அப்படித்தான் இருப்பேன், ஒன்றும் செய்யல. சரி, அப்போ பிடிச்சிருக்கா உடுப்பு?
ஓகே.
ரைட், லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்கு. யார் ரெண்டு கெஸ் பண்ணிட்டீங்களா? அவங்க வாரம் விஷயத்துக்கு வாரம்.
மகன் மனுஷி ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரில் ஒஜால்.
ஒரு ஆள்.
சரி, சூப்பர்.
ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்பியிருப்பினோம்.
பதில் பிள்ளை, பதில் பிள்ளை.
இல்லை, சொல்லாமல் செய்ய அப்படியும்
ஆ,
ரெண்டு பேரும் சேர்ந்து செய்திருப்பேன்.
பதில் பிள்ளை என்ற பிள்ளை.
அது சரி.
ஏதோ நீங்களே சொல்லி யோசிச்சு கேட்குறீங்க.
ஆ
நீங்களே சொன்னீங்க சரி சொல்லி.
என்னென்ன வாசம் கூட ரெண்டு பேர்.
ரெண்டு பேரும் பாசம் கூட மேபி அவங்க வேறு ஏதாவது கிஃப்ட் தரலாம். இப்படி கொடுக்குறதான்னு சொல்லுவாங்க. அவருக்கு வேறு யாரும் இல்லையோ? அப்படி இல்லை. இப்போ சொன்னால் கவலைப்பட போகிறீங்க. அவங்க யோசிக்க போகிறான், என்னடா இவ்வளோ எங்கேயும் தங்களோட பேர் சொல்லி கவலைப்பட போகிறான், தங்களோட பேர் சொல்லலையே ரெண்டு கவலைப்பட போகிறாங்களே.
சரி,
என்ன சி
ரெண்டு பேரும் தான் எனக்கு பிடிக்காது. ம்
மாமி கொடுத்துரு. மாமி மாமி அமைதியா நிற்கு.
மாமிகிட்ட இருந்தால் என்னட்ட இருந்த மாதிரி அப்போ தெரியும்.
அது மாமி என்ன மாமி அதை விளங்கல. மாமிகிட்ட இருந்தாவான் எப்படி கதை? ஆ இந்த ஆ இதே ஒருத்து பாருங்க, ஒரு ஓப்பன் பண்ணி. மேபி அதை பார்த்தாலாவது நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா யாருன்னு சொல்லி கெஸ் பண்ணுவீங்க நினைக்கிறேன். கரெக்டாக சரி, யார் ரெண்டு பேர் சொல்லவே இல்லையேப்பா. என்னப்பா நீ?
ம்
எவதான் நல்ல அவதான். ஓ, சந்தா ஜுவல்ஸ்.
சரி, நறுமதா.
நர்மதா. இருந்து நர்மதா. என்ன வந்திருக்கு?
சரி.
எடுங்கோ. வாவ்,
ம்
சூப்பர் இருக்கு. எங்க போய் கீழே வைக்கிறீங்க? படத்துல போட வேண்டிய அனிமல் ஃப்ரெண்ட். வா, கைடுமா இருக்கு எல்லாரும். சூப்பர். சரி, இந்த புறம் வாழ்க்கையில் மறக்க உள்ள விட்டா. சரி, கொஞ்சம் வெளியே விடணும்ப்பா, வடிவா இருக்கும் ஸ்டைலுக்கு. புறா விடுங்க உள்ள ஆடுற ஒரு பட்டனை காட்டுவான் முதல்ல, வெக்கையா இருக்கு. அந்த செயின் தெரியும் வேணுமே, இல்லாட்டி இந்த வடிவு மிக்கி பிடுங்கும் போது பட்டனை மிக்கி பொறுமைக்கா கடத்திடுவாங்களா? சரி, ஆமா, நீ தானே ஆளை கடத்த போட சோக்கியா இருக்கு. வாரம் பொருண வாரம். சரி, இப்போ செயின் பிடிச்சிருக்கா அண்ணாக்கு?
ஓகே.
இப்போ சொல்லுங்க யாருன்னு சொல்லி.
மனுஷியும் பிள்ளை.
இல்லை, என்ன நீங்கள் அந்த பேர் சொல்லல?
ரெண்டு பேரும்.
என்ன ரெண்டு பேரும் தான்?
ரெண்டு பேரும் தான்.
நான் உங்களுக்கு கேட்டது பேர், நான் அவையில்லைன்னு சொல்லவே இல்லையே.
எனக்கு அனுப்புகிற
பேர் தான் கேட்டேன்.
இப்போ பிரியந்தினி பாவேந்தர்.
ஆ, அதுதான் கேட்டேன், பேர் தான் கேட்டுங்க. அப்போதைங்க அவையில்லைன்னு சொல்ல இல்லை, அவையெல்லாம் செஞ்சு வேணும். நான் பேர் சொல்லலையே, பேர் சொல்லலைன்னு கேட்குறேன். பேரை சொல்லுங்க ஐயா. சரியா? நீங்கள் சொன்ன மாதிரி வேறையாக கொடுக்க போகிறோம் உங்களுக்கு. உங்களை அதிக அன்பு, அதிக ஆழமான காதலிக்கக்கூடிய உங்களோட மனைவி, அது மாதிரி உங்களோட பிள்ளை தான் கொடுத்தது. ஒரு ஆள் காசு கொடுத்தார், ஒரு ஆள் உங்களுக்கு செயின் கொடுத்தான். சரியா? அவங்க தான் பொதுவாக கேக் கொடுப்பெல்லாம் கொடுத்து உங்களை வெட்ட சொல்லி உங்களை சப்போர்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஆனால் உங்களுக்காக 1.5 மணி நேரம் வெயிட்டிங். எங்கே போனீங்க?
வெளியே போய்
சும்மா உங்களை வெளியே போக நாங்கள் கிடைச்சாங்க. உங்களுக்கு டைமுக்கு வந்து நிற்கிறேன் நீ. சரி, ஹாப்பி தானே? என்ன சொல்ல போறீங்க வைஃபுக்கும் பிள்ளைக்கும்?
மனுஷன் பிள்ளையும் மிக்க மிக்க நன்றியா.
என்ன மிக்கி அவர் உதறாரு, ஒன்றும் விருப்பம் இல்லையா ஒன்றுல?
Thank you.
சரி, நன்றி சொல்றீங்களா வாங்க நிறைய?
ஓ
ஆ
ஓ
என்ன சந்தோஷமா?
ம் ஓ
என்ன?
ம் ஓ.
எப்பயுமே சந்தோஷமா இருக்கணுமா? என்ன?
சரி, ஹாப்பி தானே அண்ணாக்கு? சரி, உங்களுடைய மனைவி பிள்ளைகள் தூரமாக இருந்தாலும் அதில் நினைக்கிற ஒரே விஷயம் நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுன்றது. சரியா? அந்த கூட இருந்த காதலை, கூட இருந்த தார காதல் எப்பயும் இருக்காது. அது கஷ்டம்தான், அது வேற ஒரு இதை கொடுக்கும். ஆனால் தூரமாக இருந்தாலும் உங்களை இருக்க காதல் இன்னும் மாறல. எங்கே போறீங்க? இங்கே வாங்கோ அண்ணா, இங்கே வாங்க, இங்கே வாங்க. உங்களை அள வைக்கிறதுக்கு ஒன்றும் சரி, இங்கே வாங்கண்ணா. எங்க கூட்டு வாங்கண்ணா. டேய்
வாடாங்க தம்பி.
அண்ணா, இங்கே வாங்கண்ணா. அண்ணா சரி, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா.
ஹலோ வாடா, கூப்பிடுங்க. ஏன் அழுகுறீங்க?
டேய் கூப்பிடுண்டா. ஏன் இவ்வளவு அண்ணா இங்க வாங்கோ.
கால்ராஜ் வந்தவர்.
சரி, அழுகிறதுக்கு ஒண்ணும் இல்லை அண்ணா, ஆனந்த கண்ணீர் மட்டும்தான். சரியா? ஆனா இந்த டைம் அழ வேணாம், நீங்க வாங்க.
இந்த அக்கா நீங்க மாமன் நிக்கிறா. அதான் சந்தோஷத்துல அழுகுறான்.
சரி, நான் கேட்கட்டுமா?
நீங்க அழுகுறீங்க, இது என்ன? ஓமா.
சரி, நீங்க கூடிய சீக்கிரம் போக வேணும், மறந்துடாதீங்கோ. சரியா? எப்பயுமே சில விஷயங்கள் வந்துட்டு மறந்தும் போகாது, மறுக்கவும் இயலாது. சரியா? அவங்க உங்களை வச்ச காதல்ன்றது இன்றைக்கும் முடிவில்லாத உண்டு. கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் நீங்கள் போய் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம். சரியா? பிரிவுன்றது கனகாலத்துக்கு இல்லை, ஆனால் பிரிவில் தான் காதல் கூட வெளிப்படும். அப்படித்தானே? சரி, எங்க மத்த மகன் மற்றபடி இல்லை. ஓடா ஓடா.
சரி அண்ணா ஹாப்பி இல்ல அவ்வளோங்க ஆனந்த். அழக்கூடாது, ஆம்பளை புள்ள அழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அழக்கூடாது. ரைட், அப்படி சொல்லி சொல்லியே எல்லாத்தையும் அடக்கிட்டாங்களப்பா. சரி அப்ப கேட்க விடுமாண்ணா? நீங்க சிரிக்க ஆசைப்பட்டாங்க அவ்வளோதான். நீங்க எப்படி அழுதானே சரி, நாங்கள் எங்களுக்கு கவலையா பெருமுறை. Right, super. கேட்க விட்டுமா? சரி, என்ன சொல்ல போறீங்க மனைவி பிள்ளைகளுக்கு? நீங்க எவ்வளோ எவ்வளோ மிஸ் பண்ண சொல்லுங்க.
ம்
எவ்வளோ மிஸ் பண்றீங்க மனைவி பிள்ளைகளை?
ஓகே.
எவ்வளோ மிஸ் பண்றீங்க மனைவி பிள்ளைகளை? எங்களுக்கு சொன்னதான் அவங்கள சொல்றது. நாங்கள் இந்த ஃபோனு தான், ஃபோனு தான். மற்ற பக்கம் பின் பக்கம். சரி அண்ணா, நீங்களும் மிஸ் பண்றீங்கன்றது உங்களுக்கு கண்ணீர்லேயே தெரிஞ்சுட்டு சரியா, நாங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சேரணும்னு ஆசைப்படுறோம். சரியா, அதை ஒன்று நீங்கள் கனடா ஒன்றும் வாங்கி தரணும். எனக்கு தெரியல பர்சனல் லைஃப் என்னன்னு சொல்லி. ஆனால் சேர்ந்து வாழ நாங்கள் வாழ்த்துறோம். ஹாப்பியா கேட்க விடுவோமா? சரி, இப்படி அழக்கூடாது. என்ன நீங்கள் வந்து எல்லா காட்சிக்கும் இப்படி அழதான் நான் என்ன சொல்கிறேன்? கேட்க விடுற போயிட்டு போகிறது நான் அப்புறம்.
பக்கத்தில்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear another, happy birthday to you, may God bless you. ஊதுங்கோ. Right தம்பி, வட்டி இதுங்கோ தம்பி, ஃபஸ்ட்டு கொடுங்க. கதிர் கதிர் கதிர்.